ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகும் உனக்காகவே இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். என்னுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உனது வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் மேலும் மேலும் உயர்ந்து மகிழ்ச்சி அடையப் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து நீ ஒருபோதும் கோபப்பட வேண்டாம். நீ அன்றாடம் வழிபடக்கூடிய என்னையே கண் இல்லாதவன் என்றும் சக்தி இல்லாதவன் என்றும் வெறு கல் என்றும் இன்னும் என்னென்னவோ சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். என் பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் அவர்களுக்கெல்லாம் எல்லா நேரங்களிலும் உடனடியாக பதிலினை கொடுத்துவிட வேண்டும் என்று எண்ணாதே. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரே நொடியில் அற்புதத்தை நிகழ்த்தி அவர்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி தெய்வங்களுக்கு இருக்கிறது என்றாலும் அதையெல்லாம் உடனே செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன மாற்றம்தான் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் அது எதிரொலிக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் அது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் பாதிக்கிறது. உனக்கு ஒரு நன்மை நடக்கும் பொழுது அது உன்னோடு சேர்ந்து உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் நல்ல விஷயங்களை பெறுவதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் அதுவே காரணமாகவும் அமைகிறது. அதனால் என் அன்பு பிள்ளையே, அவரவர்களுக்கு தகுந்த நேரம் வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். அதுவரை பொறுமை என்பது எல்லோருக்கும் அவசியமாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் நான் தீர்த்து கொடுக்கப் போகிறேன். உன் கண் முன்னே இந்த கருப்பனின் இதயத்தை நீ பார்க்கப் போகிறாய். நீ விரும்பிய அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை விட்டு பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் வந்துவிட்டது. உன்னுடைய கை ஓங்கி உயரப் போகிறது. அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயமும் வெகு விரைவில் நடக்கத்தான் போகிறது. உன் மீது குறை கூறுபவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று இந்த அப்பன் கூறுகிறேன் அல்லவா? அதுபோல நீயும் நம்பிக்கையோடு இரு. உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ சுகமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய நேரம் மிகவும் அருகில்தான் இருக்கிறது. நீ தனியாக இருக்கிறாய், உனக்கு துணையாக எவரும் இல்லை என்று ஒரு நாளும் வருந்தி நிற்காதே. உனக்கு துணையாக உன் அப்பன் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, என்னை நீ நினைத்த மறுகணமே நான் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத தருணத்தில் மகிழ்ச்சியான செய்தியினை நீ கேட்கப் போகிறாய். மாவிலை தோரணங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் உன் வீடு களை கட்டப் போகிறது. மஞ்சளும் குங்குமமும் வாசனை திரவியங்களும் உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய பார்வையில் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் நிகழ்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீதான் உலகம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று என்னிடத்தில் சொல்லி அழுதாய் அல்லவா? அவர்கள் ஏன் இப்படி நடத்துகிறார்கள் என்றெல்லாம் இதுவரை நீ தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, அதற்கெல்லாம் தவறான புரிதல்களும் சில தேவையில்லாத நபர்களின் குறுக்கீடும் தான் காரணமாகவும் இருந்தது. அதையெல்லாம் போக்கும்படி சில காரியங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்து விட்டேன். அதன் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து விடத்தான் போகிறது. உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் இந்த அப்பனின் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதையெல்லாம் சரியாக்கி கொடுக்க வேண்டியது இந்த அப்பனின் கடமை என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. இந்த கருப்பனை நம்பி வருபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. என் மீது உண்மையான பக்தி இருப்பவர்களெல்லாம் இதை நிச்சயமாக தானாகவே உணர முடியும். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை நீ செய்து வந்தால் நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறத்தான் போகிறது. நல்லதே இனி உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அதை நினைத்து கவலைப்படாமல், கண்களை மூடி அழுது கொண்டிருக்காமல் நீ தைரியமாக முன்னேறிச் செல். உன்னோடு துணையாக உன் கரம் பற்றி கொண்டு இந்த கருப்பண்ணசாமி உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் இனி தோல்வி என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. என் தங்க பிள்ளையே, இந்த அப்பனது பார்வை எப்பொழுதும் உன்மேல்தான் இருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பனின் பார்வை எப்பொழுதும் என் குழந்தை உன்மேல்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அசைவுகளையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். என் தங்கமே, இந்த காலத்தில் தவறுகள் செய்வதற்கு யாரும் பயப்படுவது இல்லை. ஆனால் தான் செய்த தவறு மட்டும் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்றுதான் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த தவறை செய்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் யோசித்திருந்தால் கூட அந்த தவறு அங்கே நடந்திருக்காது. ஆனால் அதை செய்துவிட்ட பிறகும் யாருக்கும் இதை தெரிந்துவிடக்கூடாது என்று நாள்தோறும் பயந்து பயந்து தனக்கான பிரச்சனைகளை புதிது புதிதாக தானாகவே தேடிக்கொள்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாக நீ ஈடுபட்டால் எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். எத்தனை முறை நீ தோற்றாயோ அதற்கும் அதிகமான அளவில் நான் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறேன். நீ ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே யோசிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயத்திற்காக நீ ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தை ஏற்கனவே சிலர் தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றிருப்பார்கள் அல்லவா? அப்படி அடைந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக உன்னால் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஆசைப்படும்போது பெரிதாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் அது தன்னுடைய கையில் கிடைத்த பிறகு மிகவும் தூசாகவும் மதிப்பு குறைந்தது போலவும் தான் தெரியும். யாரிடத்தில் பொறுமையும் ஒரு விஷயத்தை அடைவதற்கான நன்றி உணர்வும் அதனுடைய மதிப்பு என்னவென்று தெரிந்திருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் தான் வாழ்க்கையில் விரும்பியதையெல்லாம் முழுமையாக பெற முடியும். விரும்பியதை பெற்ற பிறகும் அதை பொறுமையோடு அனுபவித்து வாழ்க்கையில் ரசித்து வாழவும் முடியும். என் செல்லமே, எல்லோருடைய குணாதிசயங்களும் உன்னை போலவே இருப்பது இல்லை. ஏனென்றால் இங்கு பொய் என்னும் போர்வையை போர்த்து கொண்டு இருக்கும் மனிதர்கள்தான் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் நீ ஏன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறாய்? உன் வாழ்க்கையை மட்டும் நீ பார்த்து கொண்டு நீ முன்னேறி செல்ல வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலமாகத்தான் ஒரு விஷயத்தை புதிதாக பெறப்போகிறோம் என்ற சமாதானம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.